என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஜனவரி இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை நாளைக்கு அயோத்தியில் ராமருக்கு கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. இந்த கும்பாபிஷேகம் மிக சீரும் சிறப்புமாக நடைபெறணும் சொல்லி நாம் எல்லாருமே அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். ஏன்னா பல்வேறு சிக்கல்களுக்கு இடையே தான் இந்த கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சு முடிய போகிறது. கண்டிப்பாக ராமனோட அருள் இந்த உலகம் முழுவதும் பரவணும், எல்லாருக்கும் அவரோட அருளாசி கிடைக்கணும் சொல்லி நாமளும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம் சாய்ராம். நிறைய பேர் என்ன கேட்டாங்க, சாய் என்ன சீக் நீங்கள் அயோத்திக்கு போய் ராமரை கும்பிடுவீங்களா, அதுக்கான முயற்சி எடுப்பீங்களா? கண்டிப்பாக முயற்சி எடுப்பேன் சார். ஆனால் இப்போ எடுக்க முடியாது. காரணம் என்னென்னா, அது இன்னும் காலங்கள் கடந்து நாம் அதுக்கப்புறமா தான் அங்கே போகிறதுக்கான முயற்சி எடுக்க முடியும். ஏன்னா இப்பயே போனால் அங்கே நிறைய இப்போ கூட்டங்கள் நிறையா இருக்கும், நாம் சரியாக தரிசனம் பண்ண முடியாது. சில காலங்கள் போட்டோம், நம்ம எப்போ கடவுள் நம்மளை அழைக்கிறாரோ அப்போ தான் நம்ம போக முடியும். ஏன்னா ஒரு கோயில் குளத்துக்கு நாம் போகணும்னு நினச்சா முடியாது சாய்ராம். பொதுவாகவே சொல்கிறேன், ஒரு எந்த ஒரு கோயில் குளத்துக்கு நாம் முடிவு பண்ண முடியாது. தன்னாலே நம்மளை இறைவன் கூப்பிடுவார். அந்த இறையருள் கிடைச்சாதான் நாம் அங்கே போகவே முடியும். கண்டிப்பாக அயோத்திக்கு போவேன். அயோத்திக்கு போகிறதுக்கு முன்னாடியே நான் பல முறையை ராமரையை நான் நேரடியாகவே பார்த்துருக்குறோம். அயோத்தியில் போகிறதுக்கு முன்னாடியே ராமரை பல முறை நேரடியாக பார்த்துருக்குறோம். நம்மளுடைய காலராமா கோயில் நம்ம இதில் இருக்குது, மும்பையில். நம்ம இப்போ போயிட்டு பசங்களை பாம்பே கூப்பிட்டு போயிட்டு வந்தோம்ல, திருவேணி சங்கம், அங்கே மாதிரி இடத்துல நாங்கள் போகும்போது காலராம கோயிலுக்கு போனோம். உண்மையிலே காலராம கோயிலை பற்றி ஒரு வீடியோவே உங்களுக்கு போட்டேன். அங்கே ராமர் கோயில் இப்போ சமீபத்தில் மோடி கூட போய் அதை அதை க்ளீன் பண்ணார், சுத்தம் பண்ணிட்டு வந்தான்னு நீங்கள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அங்கே போகும்போது கூட அந்த ராமரை போய் கும்பிடும் போது உண்மையிலே பெரிய சந்தோஷமாக தான். எங்கள் கூட வந்தவங்க அந்த குழந்தைங்க எல்லாருமே கும்பிட்டு வெளியே வரும்போது உண்மையிலே அந்த காலராம கோயிலில் யாராக எனக்கு காட்சி கொடுத்தாருன்னா அவர் பாபாவாக தான் எனக்கு காட்சி கொடுத்தார். ராமரும் பாபாவாக தான் காட்சி கொடுத்தார். உண்மையிலேயே நாம் வணங்குகிற சத்குரு நமக்கு நாம் என்ன தெய்வத்தை நினைக்கிறோமோ அந்த தெய்வமாக காட்சி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவர். இது பல முறை நான் அத்தியாயம் நம்ம சாய் சச்சர அத்தியாயத்தில் படிச்சிருக்கிறேன். இன்றைக்கி நான் அதை தான் படிக்க போகிறேன். ராமராக காட்சி கொடுத்தார். தனது ஒரு சாய் சகோதரி ராமர் மேலே பக்தி கொண்டிருக்கிறார். அந்த அம்மா பாபாவை தரிசனம் பண்ண வராங்க. அங்கே பார்த்தா பாபா உட்காந்துருப்பாருன்னா சீதாராமனாக காட்சி கொடுத்தார். ரொம்ப முக்கியமான விஷயம், சீதாராமனாக காட்சி கொடுத்தாராம் பாபா. இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டில். இந்த குழு சென்னை, அதான் சென்னையை சேர்ந்தவங்க, அதுதான் ரொம்ப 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 முக்கியம். சென்னையை சேர்ந்தவர்கள். சென்னை பஜனை சங்கம், அத்தியாயம் இருபத்தொம்போது, பக்கம் இரநூத்தி எழுபத்தி நாலு.
சென்னை பஜனை சங்கம். ஏன்னா நான் சென்னையில் இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம சென்னையிலேருந்து போனவங்களுக்கு பாபா எப்படி ராமராக காட்சி கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் இந்த குழு காசி தி காசி தீர்த்த யாத்திரையாக புறப்பட்டது. ஒரு மனிதர், அவர் மனைவி, மகள், மைத்துனி ஆகியோரை அக்குழு கொண்டிருந்தது. துரதிருஷ்டவசமாக அவர்கள் பெயர்கள் குறிப்பிடவில்லை. போகும் வழியில் அகமது நகர் ஜில்லா கோபர்கான் தாலுகாவிலுள்ள ஷீரடியில் தனது பக்தர்களுக்கு அங்கு சென்று தங்களது திறமைகளை காட்டி திறமைசாலிகளுக்கு தினந்தோறும் பணத்தை விநியோகித்து வரும் தாராளமும் அமைதியும் சாந்தியும் உடைய பெரும் ஞானி ஒருவர் இருக்கிறார் என்று அவர்கள் கேள்விப்பட்டார்கள். சாய்பாபாவால் தட்சணையாக ஏராளமான பணம் தினந்தோறும் தினந்தோறும் சேகரிக்கப்பட்டது. இத்தொகையிலிருந்து பக்த கொண்டாஜியின் மகனான அம்மினி என்ற மூணு வயது குழந்தைக்கு தினந்தோறும் ஒரு ரூபாயும், வேறு சிலருக்கு ரெண்டு ரெண்டு ரூபாய் முதல் ஐந்து ரூபாயும், அம்மினியின் தாயாருக்கு தினந்தோறும் ஆறு ரூபாயும் மற்றும் அவர் விரும்பியவாறு மற்ற பக்தர்களுக்கு தினந்தோறும் ரூபாய் பத்து முதல் இருபது வரை, சமயத்தில் ரூபாய் ஐம்பது கூட கொடுத்தார். இதையெல்லாம் கேள்விப்பட்ட அந்த கோஷ்டி சீரடிக்கு வந்து தங்கியது. இக்குழு மிகவும் நன்றாக பஜனை செய்து மிக சிறந்த பாடல்களெல்லாம் பாடியது. ஆனால் அந்தரங்கமாக அவர்கள் பணத்துக்காக ஆசைப்பட்டனர். அக்கோஷ்டியில் மூவர் பேராசை பிடித்தவர்களாக இருந்தனர். ஆனால் அவ்வீட்டு தலைவி குணம் வேறுபட்டதாயிருந்தது. அவளுக்கு பாபாவின் மேல் அன்பும் பிரியமும் இருந்தது. ஒரு நாள் மத்தியான ஆரத்தியின் போது அவள் பக்தி, நம்பிக்கை இவற்றில் பெருமகிழ் பெரு பெருமகிழ்ச்சி அடைந்த பாபா அவளுக்கு அவளது இஷ்ட தெய்வமாக காட்சியளித்தார். வழக்கப்படி சாய்நாதனுக்கு பதில் சீதாராமனாக சீதாநாதனாக அதாவது ராமனாக காட்சியளித்தார். அவரது இஷ்ட தெய்வத்தைக் கண்டு மிக மிக உருகி போய்விட்டாள். கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் பொங்கி வழிய மகிழ்ச்சியில் கைகளை தட்டினாள். மக்கள் அவளது ஆனந்த ஆனந்த நிலையைக் கண்டு அதிசயமுற்றனர். ஆனால் அதன் காரணத்தை அவர்கள் அறிய இயலவில்லை. பின்னர் மாலை பொழுதில் எல்லாவற்றையும் அவள் தன் கணவனுக்கு விளக்கினாள். சாய்பாபாவுக்கு பதிலாக அவள் எங்கனம் ராமரை கண்டாள் என அவள் கூறினாள். மிகுந்த எளி எளிமையும் பக்தியும் உடையதால் அவளது மன பிராந்தியே என அவர் நினைத்தார். மற்றவர்களுக்கெல்லாம் சாய்பாபாவாக பார்த்து கொண்டிருக்கும் போது நீ மட்டும் ராமனை காண்பதாவது என்று அவளை கேலி செய்தார். அவளது மனமும் அமைதியாகவும் சாந்தமாக இருந்தபோதெல்லாம் அடிக்கடி ஸ்ரீ ராம தரிசனத்தை கண்டார். ஆதலால் இக்கூற்று அவள் செவிசாய்க்கவில்லை.
உண்மையிலேயே சென்னையை சேர்ந்த ஒரு பஜன் சங்கம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு ஊராக போய் பாட்டு பாடி பணம் கிடச்சி சம்பாரித்து அப்படி வாழறவங்க. அப்படி போன ஒரு கும்பல் என்ன பண்ணாங்க, ஒரு மூணு பேர் கொ- நாலு பேர் கொண்ட கும்பல். அவங்க என்ன பண்ணாங்க, ஷீரடியில் பாபான்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை போய் நிறைய பணம் தராரு போகிறவங்களுக்கெல்லாம், நாம் போய் அவரை பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவங்கள பார்க்க போகிறாங்க. போய் பார்க்கும்போது உண்மையிலே பாபா அவங்களுக்கு நிறைய பணத்தை கொடுக்குறார். அவங்க ஒவ்வொரு முறையும் வந்து பா பாட்டு பாட்டுலாம் அழகாக பாடுவாங்க. பாட்டை பாடிட்டு அவ்வளோ அழகாக பணத்தை வாங்குவாங்க. அதில் அந்த குடும்ப தலைவிக்கு ராமன் மேலே அவ்வளோ பக்தி அவங்களுக்கு. ஒரு முறை மதியான ஆரத்தியில் பாபாவை பார்க்கறதுக்கு போகிறாங்க. ஆரத்தி நடக்கும்போது இவங்க போகிறாங்க. போகும்போது ஒரு நிமிஷம் ஆடிடுவாங்க. காரணம் என்னென்னா, ராமனாகவே காட்சி கொடுப்பார். அதாவது சீதாராமனாகவே காட்சி கொடுக்கும்போது அவங்களால மெய் மறந்து, ஏன்னா பாபா இல்லைங்க, ராமர் உக்காந்துருக்கிறாரு நினச்சி கைத்தட்டி அவங்க எல்லாரும் பார்ப்பாங்க. ஆனாலும் அதெல்லாம் கவனிக்க மாட்டாங்க. கைத்தட்டி அவ்வளோ ஆனந்தமாக இருப்பாங்க. ஏன்னா நான் வணங்குகின்ற தெய்வமே எனக்கு காட்சி கொடுக்குதேன்னு சொல்லி ஒரு சந்தோஷத்தில் அப்படி கைத்தட்டி சந்தோஷமாக கொடுப்பாங்க. சுற்றி இருக்கிறவங்களுக்கு என்னடா இந்த பொம்பளை திடீர்னு கை தட்டுதேன்றது அவங்க மனநிலை தெரியாது. அன்றைக்கி மாலையில் அவங்க கணவர்கிட்ட நடந்த விஷயத்த சொல்லுவாங்க. ஏங்க இங்கே உட்காந்துருக்கிறது பாபா இல்லைங்க, சாட்சாத் ராமனாவே உட்காந்துருக்கிறாருங்க, என் கண்ணுக்கு ராமனாக தாங்க காட்சி கொடுத்தாருனாங்க. ஆனால் அவங்க அவருடைய கணவன் கிண்டல் பண்ணுவார், ஏய் உனக்கு அவரோட எப்பயுமே நீ ராமனே கும்பிட்றதுனால மனப்பிராந்தியில் அவர் முகம் ராமராக தெரியுது. ஆனால் அந்த கூற்றுக்கு அவங்க செவி சாய்க்கவே இல்லை. ஏன்னா அவங்க மனசாட்சிக்கு தெரியும், சத்குரு அவர்களுக்கு ராமராக காட்சி கொடுத்தது அவர்கள் உணர்ந்து இருக்கிறார்கள். அது ஒரு முறையில் அவங்க கும்பிடும் போதெல்லாம் அப்படியே அவர் காட்சி கொடுத்துருக்கிறார். இதுதான் அப்பா, இதுதான் சாய்பாபா, இதுதான் சத்குரு. ஒருத்தருக்கு சிவனாக காட்சி கொடுத்தார், ஒருத்தருக்கு கிருஷ்ணராக காட்சி கொடுத்தார், ஒருத்தருக்கு ராமராக இந்த பெண்மணிக்கு காட்சி கொடுத்தார். அதே சென்னையை சேர்ந்த ஒரு ஒரு பஜன் குடும்பத்துக்கு இவ்வளோ பெரிய அற்புதத்தை செஞ்சிருக்கிறார் சத்குரு. சென்னையை வாழ்ந்ததான் எனக்கும் அந்த ஒரு அற்புதத்தை அப்பா கொடுத்துருக்கிறார். அதே போல் ராமநவமி அவங்க நம்ம பாபாவோட பிறந்த நாளை ராமநவமி அன்றைக்கி தான் கொண்டாடுவோம். உங்களுக்கு தெ- எல்லாருக்கும் தெரியும். ராமநவமி சீரடியில் மிகப்பெரிய பிரபலம். அதாவது ப சீரடியில் கொண்டாடுற மூணே மூணு திருவிழா தான். பாபாவோட இறந்த நாளை வந்து நம்முடைய விஜயதசமியை கொண்டாடுவோம். பாபாவோட பிறந்த நாள் வந்து நம்ம ராமநவமி அன்றைக்கி அன்றைக்கி தான் கொண்டாடுவோம். இப்படி பாபாவோட இரண்டு பிறந்தது அதில் இருந்து இரண்டுமே இந்த நாட்களில் தான் கொண்டாடப்படுகிறோம். பாபாவோட பிறந்தாலே நாம் ராமநவமி அன்றைக்கி தான் கொண்டாடுறோம். எனவே ராமருக்கும் சாய்பாபாவுக்கும் இருக்கிற மிகப்பெரிய தொடர்பு அதுதான். இன்றைக்கும் இது இப்போ இல்லை, ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறுலேயே ராமநவமியை அவ்வளோ சிறப்பாக பாபா இருந்த காலத்திலே கொண்டாடினாங்க. உண்மையிலே ரொம்ப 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 சிறப்பாக கொண்டாடி இருக்கிறாங்க. வேறு எங்கேயும் அந்த மாதிரி கொண்டாட்டம் கூட கொண்டாடலை. ஆனால் பாபா வாழ்ந்த காலத்தில் அவ்வளவு சிறப்பாக கொண்டாடி இருக்கிறாங்க. எனவே எனக்கு சத்குரு சாய்பாபா ராமர் வடிவத்தில் பல இடங்களில் காட்சி கொடுத்துருக்கிறார். ராமர் கோயிலுக்கு போனால் அங்கே பாபாவாக காட்சி கொடுத்துருக்கிறார். இப்படி ஒவ்வொரு நாளும் பல அற்புதங்களை நமக்கு செஞ்சிருக்கிறார். எனக்கு சீக்கிரமாக அயோத்தி போவதற்கும் அப்பா ஒரு வழி காட்டுவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. கண்டிப்பாக நாம் அனைவரும் நாளைக்கு அந்த அயோத்தி கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். இறைவனோட அருள் எல்லா உலகில் இருக்க எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நாம் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். சாய்ராம். ஓம் சாய்ராம்.